Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்றைய மின்வெட்டு தொடர்பில் வெளியான அறிவித்தல். நாடாளுமன்ற உறுப்பினரின் வாகனம் விபத்து, ஒருவர் பலி. நாட்டிலுள்ள சிறுவர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். எலான் மஸ்கினால் நிறுத்தப்பட்ட இலங்கைக்கான இரண்டு யுஎஸ்ஐ திட்டங்கள். காதலர் தினத்தில் பரவும் போலி செய்தி குறித்து கல்வி அமைச்சு எச்சரிக்கை. பாலத்தை உடைத்து விபத்துக்குள்ளான கார், மூவர் வைத்தியசாலையில். அதிகாலையில் கடும் குளிரான வானிலை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழ்ப்பாணம் செம்மணியில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள், அச்சத்தில் மக்கள். ஹொரணை கைத்தொழிற்பேட்டையில் தீ விபத்து. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் தினசரி நடைமுறைப்படுத்தப்பட்ட தற்காலிக மின்வெட்டு இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேவைப்படின் மாத்திரம் முன்னறிவித்தலுடன் மின்வெட்டு இடம்பெறும் என்றும் மின்வலு அமைச்சு தகவல்கள் தெரிவிக்கின்றன. நுரைச்சோலையின் நிலைமையை கருத்தில் கொண்டு மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படுமா இல்லையா என்கின்ற முடிவு எடுக்கப்படும் என நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சோலை நிலக்கரி அனல் மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின்புறப்பாக்கிகள் செயலிழந்திருந்தன. இதன் விளைவாக மின்சார தேவையை நிர்வகிக்க முடியாததால் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஒன்றரை மணி நேர மின்வெட்டை நடைமுறைப்படுத்த இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுத்திருந்தது. இருப்பினும் பனிரெண்டாம் தேதி பௌர்ணமி தினம் என்பதால் மின்வெட்டு எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு இன்று முதல் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசலுக்கு சொந்தமான வாகனம் இன்று காலை வெண்ணப்பூவில் விபத்துக்குள்ளானதில் உந்துருளி ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போலீஸ் அறிக்கையின்படி கொஸ்வத்தவில் உள்ள கஸ்தடுவான பகுதியில் வாகனம் நாடாளுமன்றம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது குறித்த விபத்து நிகழ்ந்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் குறித்த வாகனம் வீதியை விட்டு விலகி எதிர் திசையிலிருந்து வந்த உந்துருளியின் மீது மோதியுள்ளது. இந்த நிலையில் விபத்து நடந்த நேரத்தில் வாகனத்தை ஓட்டி வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபைசலின் சகோதரர் கொஸ்வத்த போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வருடாந்தம் சுமார் ஆயிரத்தி இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயாளர்களாக அடையாளம் காணப்படுவதாகவும் சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் நிணநீர் சுரப்பி புற்றுநோய், எலும்பு புற்றுநோய் மற்றும் மூளை புற்றுநோயால் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இவர்களில் வருடாந்தம் சுமார் இருநூற்றி ஐம்பது சிறார்கள் உயிரிழப்பதாகவும் தேசிய புற்றுநோய் ஒழிப்பு திட்டத்தின் சமூக விசேட வைத்திய நிபுணர் சொராஜ் பெரேரா தெரிவித்துள்ளார். குழந்தை பருவத்தில் ஏற்படும் புற்றுநோயை தடுப்பதற்கான இயலுமை குறைவாக உள்ளதாகவும் சமூக வைத்திய நிபுணர் குறிப்பிட்டுள்ளார். குழந்தை பருவ புற்றுநோயை ஆரம்பத்திலே கண்டறிந்து விரைவில் அதற்கான சிகிச்சைகளை உரிய முறையில் பெற்றுக்கொள்வதன் மூலம் அதனை இலகுவில் குணப்படுத்தலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க கோடீஸ்வர தொழிலதிபர் எலான் மஸ்கின் அரசாங்க செயல்திறன் துறை இலங்கையில் ஒரு காலநிலை தகவலமைப்பு திட்டம் உட்பட வீணானது என்று கருதப்பட்ட பல யுஎஸ்ஐட் நிதியளிப்பு திட்டங்களை நிறுத்தியுள்ளது. எக்ஸ் பதிவில் வெளியிடப்பட்ட தகவல் படி ரத்து செய்யப்பட்ட நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது திட்டங்களில் இலங்கைக்கான இரண்டு திட்டங்களையும் அந்த துறை பெயரிட்டுள்ளது. இலங்கை காலநிலை மாற்ற தணிப்பு தகவல் அமைப்பு மற்றும் வன சேவைக்கான மீள்தன்மை ஒருங்கிணைப்பாளர் சேவைகள் என்பனவே அவையாகும். இலங்கைக்கான இரண்டு திட்டங்கள் உட்பட்ட நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது திட்டங்களை ரத்து செய்வதன் மூலம் இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்கள் மிச்சப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எலான் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். காதலர் தினமான இன்று பாடசாலை மற்றும் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படாது என்று பரவும் செய்தி தவறானது என்று அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த செய்தி கல்வி அமைச்சின் செயலாளரின் கையொப்பம் என கூறி போலியான கையொப்பத்துடன் அமைச்சின் கடித தலைப்பின் கீழ் வெளியிடப்படுவதாக தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் பண்டார குறிப்பிட்டுள்ளார். காதலர் தினத்தன்று சிறுவர் துஷ்பிரயோகம் மற்றும் புறக்கணிப்பு சம்பவங்கள் அதிகமாக பதிவாகி வருவதால் அதற்கு பொறுப்பான அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் அறிவுறுத்தலின் பேரில் நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலை மற்றும் கல்வி வகுப்புகளையும் இடைநிறுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த போலி கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் அந்த தகவல் அல்லது செய்திகளை பரப்புவதனை தவிர்க்குமாறு அரசாங்க தகவல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெல்லிக்காடு பகுதியில் நேற்று பிற்பகல் காரொன்று விபத்துக்குள்ளாகியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கார் வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியில் இருந்த பாலத்தின் ஒரு பகுதியை உடைத்து நீரோடையில் விழுந்துள்ளது. இதன்போது காரில் பயணித்தவர்கள் மூன்று பேர் காயமடைந்து களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் அதிகாலையில் குளிரான வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தீவின் பெரும்பாலான பகுதிகளில் முக்கியமாக சீரான வானிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு வடமத்திய, சபரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை நேரத்தில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதிக்கு அருகில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளமை பிரதேசவாசிகளிடையே மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. செம்மணி பகுதிக்கு அருகில் அமைந்துள்ள சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மின் தகன எரியூட்டு அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த மயானத்தில் மின் தகன எரியூட்டிக்கு அத்திவாரம் வெட்டும் போதே மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டன. கட்டிட வேலைகளை முன்னெடுத்த ஒப்பந்தக்காரர் இது தொடர்பில் நல்லூர் பிரதேச சபை மற்றும் மயான அபிவிருத்தி சபையினருக்கு அறிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ள நிலையில் கட்டிட பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சுண்டுக்குழி மாணவி கிருஷாந்தி உள்ளிட்ட நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மற்றும் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்ட பலர் படுகொலை செய்யப்பட்டு செம்மணி பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் புதைக்கப்பட்ட சம்பவம் வெளிச்சத்துக்கு வந்தது. இந்நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக கூறப்படும் பகுதிகள் செம்மணி மயானத்தை அண்மித்த பகுதிகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. களுத்துறை ஹொரணை பொரலுக்குட பகுதியில் உள்ள கைத்தொழிற்பேட்டையில் நேற்றைய தினம் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. கருவாப்பட்டி சார்ந்த வாசனை திரவியங்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையிலே குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ஹொரணை தீயணைப்பு பிரிவினர் தற்போது தீயை அணைக்கும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.